எவ்வளோ ப்ராப்பராக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணாலும் கப் ஷேப் மட்டும் ப்ராப்பராக வரமாட்டேங்குதுன்னு ஃபீல் பண்ணுறீங்களா? சில பேர் வந்து எல்லா மெஷர்மெண்ட்டும் கரெக்டாக எடுத்து ஸ்டிச் பண்ணாலுமே கப் ஷேப் மட்டும் வராமல் ஃப்ளாட்டாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவீங்க. ஸோ அதுக்கு வந்து ஒரு டிப் இந்த வீடியோவில் சொல்கிறேன். இதை மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணி ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா சூப்பராக உங்களுக்கு கப் ஷேப் வந்து நிற்கும். ஃபஸ்ட்டு வந்து 3 டாட்ஸையுமே வந்து மார்க் பண்ணிக்கோங்க. மார்க் பண்ணிவிட்டு அதோட சென்டர் லைன் இருக்குல்ல, அதை மட்டும் ப்ளைனாக ஒரு ஸ்டிச் ஓட்டி விட்டுருங்க. அதாவது லாக் ஸ்டிச் எதுவுமே போட வேணாம். நான் வீடியோவில் எப்படி காமிச்சிருக்கனோ அதே மாதிரி அந்த சென்டர் லைனை மட்டும் சும்மா ஒரு ஸ்டிச் வந்து போட்டு விட்டுருங்க. ஸோ that வந்து உங்களுக்கு லைனிங்கும் மெயின் ஃபேப்ரிக்கும் அட்டாச்சு ஆகிடும். நீங்கள் இதுக்கப்புறம் டாட் பிடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எந்த இடத்துலையுமே வந்து லூஸ் ஆகாமல் மிஸ்மேட்ச் ஆகாமல் டாட் வந்து பர்ஃபெக்டாக வந்து பிடிக்க முடியும். இந்த மாதிரி நீங்கள் பிடிக்கும்போது கப் ஷேப் வந்து அவ்வளோ ப்ராப்பராக இருக்கும், உங்களுக்கே ரொம்ப பிடிக்கும். லைனிங்கும் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான லைனிங்காக சூஸ் பண்ணுங்கள். மேக்ஸிமம் 50 to 60 ரேஞ்சஸில் தான் நமக்கு வந்து லைனிங்ஸ் வந்து கொஞ்சம் குவாலிட்டியான லைனிங்ஸ் கிடைக்கிது. ஸோ அந்த 10 ரூபாய் 20 ரூபாயும் மிச்சம் பார்க்காம கஸ்டமர்ட்டையுமே சொல்லி கொஞ்சம் குவாலிட்டியான லைனிங் எடுத்து போட்டு ஸ்டிச் பண்ணிங்க அப்படின்னா இந்த ஃப்ளோவி ஃபேப்ரிக், அதாவது இந்த சிந்தட்டிக் இந்த மாதிரி வலுவலுன்னு வழுக்கிற ஃபேப்ரிக் எல்லாம் வந்து டாட் வந்து கொஞ்சம் ஸ்லிப் ஆகும். ஸோ இந்த மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். லைனிங் குவாலிட்டியாக போட்டு பாருங்கள். கப் ஷேப் அவ்வளோ ப்ராப்பராக இருக்கும். ஸ்டிச் பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.